நீட் தேர்வுக்கு எதிராக பல தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகளும் போராட்டங்களுமானது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டம் பகுதியில் திமுக மாணவர் அணி சார்பில் நீட் தேர்வுக்கு எதிராக பேரணி போராட்டம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி, ஊரில் இருக்கக்கூடிய எல்லோரும் பட்டம் பெறுவதாகவும் நாய் கூட பிஏ பட்டம் பெறுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பட்டப்படிப்பு என்பது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்தானது பல தரப்பிலும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழலில் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பட்டப்படிப்பை அழிப்பதற்காகவே நீட் தேர்வானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது என திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி தனது கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த போராட்டத்தில் கொழுப்பெடுத்து கள்ளச்சாராயம் குடித்து இறந்ததாக ஏற்கனவே ஆர் எஸ் பாரதி பேசிய நிலையில் தற்பொழுது மீண்டும் சர்ச்சைக்குரிய விதமாக அவர் பேசியிருக்கின்றார். தற்போது நம்மிடையே இணைப்பில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு செம்மலை அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். நீட்டுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். நாய் கூட பிஏ பட்டம் பெறுகிறது எனவும் பட்டப்படிப்பை ஒழிப்பதற்காகவே இந்த நீட் தேர்வானது கொண்டு வரப்பட்டிருப்பது எனவும் தெரிவித்திருக்கிறார். இவருடைய இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம்.
மேடம், நீங்களே நீங்களே சொல்லுகிற போது ஒன்றை ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறீர்கள். அதாவது திமுகவினுடைய மூத்த அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறீர்கள். எனவே சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசுவதிலே ஆர் எஸ் பாரதி பெயர் எடுத்தவர் தான். ஒரு நாட்டிலே அல்லது ஒரு மாநிலத்திலே ஒரு கல்வி வளர்ச்சி அல்லது ஒரு பொருளாதார வளர்ச்சி அல்லது பல்வேறு துறைகளிலே வளர்ச்சி பெறுகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு கட்சியோ அல்லது ஒரு கட்சியின் ஆட்சியோ காரணம் அல்ல. பல கட்சிகள் பல நேரங்களிலே ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் அவருடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழகத்தின் ஆட்சியில்தான் அதாவது உயர்கல்வியிலே சேர்க்கை விகிதம் அதிகமானது புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் தான். அதுதான் இப்பொழுது தொடர்கிறது. எனவே இவர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஏதோ பட்டப்படிப்பு என்று சொன்னால் மருத்துவக் கல்லூரி பட்டப்படிப்பை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அது அல்ல. அதாவது மேல்கல்வி உயர்கல்வி என்று சொல்லுகிற போது பல பிரிவுகள், விவசாயம் இருக்கிறது, பொறியியல் இருக்கிறது, மற்ற பல்வேறு தொழிற்கல்விகள் இருக்கிறது. எனவே நீட்டை இவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இவருடைய மத்தியிலே ஆட்சியிலே இருக்கிற போது நீட்டை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்துவிட்டு இன்றைக்கு தமிழகத்தில் நீட்டுக்கு எதிர்ப்பு வருகிறது என்று சொன்னவுடன் ஏதோ இவர்கள் உத்தமர்கள் போல அல்லது இவர்களுக்கு எதுவுமே தெரியாமல் நடந்ததை போல இவர்கள் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு சொல்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக கேட்கிறேன். நீட்டிலே இவர்களுடைய கொள்கை அதாவது விதிவிலக்கா அல்லது நீட் ரத்தா? நீட் ரத்து என்பது எங்களுடைய கொள்கையாக இருந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே நீட் ரத்துக்கான ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தார். ஆனால் இப்பொழுது நீட்டு ரத்தையும் பேசுகிறார்கள், நீட்டு விலக்கையும் பேசுகிறார்கள். ஆனால் இவர்களுடைய ஐஎன்டிஏ கூட்டணியிலே இருக்கிற எந்த கட்சிகளாவது இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் சொன்னால் இல்லை. மாண்பு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே நீட்டுக்கு சம்பந்தமாக மற்ற மாநிலங்களுடைய முதலமைச்சர்களுடைய ஆதரவை கேட்பதற்கு பனிரெண்டு முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினார். ஆனால் ஒருவர் கூட ரெஸ்பாண்ட் பண்ணவில்லை. இப்பொழுது சட்டமன்றத்திலே நீட்டுக்கு விதிவிலக்கு கேட்டுவிட்டு இப்பொழுது நீட்டுக்கு ரத்து என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மற்ற மாநிலங்களிலே இருக்கிறவர்கள் அந்த ஐஎன்டிஏ கூட்டணி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த முறைகேடுகளுக்குத்தான் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீட்டு தேர்விலே நடந்த நடைபெற்ற முறைகேடுகளுக்குத்தான் அவர்கள் இப்பொழுது எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ரத்துக்கும் அவர்கள் ஆதரவாக இல்லை, அதே போல விதிவிலக்குக்கும் ஆதரவாக இல்லை. நிச்சயமாக திமுக சட்டமன்றத்தை நிறைவேற்றிய அந்த தீர்மானத்திற்கு பதில் என்னவென்று சொன்னால், நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி விதிவிலக்கு நிச்சயமாக நீட்டுக்கு கொடுக்க முடியாது. அதுதான் இப்பொழுது நிலைமை. ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகள் நீ நீட்டு தேர்விலே நடைபெற்ற முறைகேடுகளுக்குத்தான் குரல் கொடுக்கிறார்கள். இவர்களுக்கு ஆதரவே இல்லை. எனவே ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசுவதில் அர்த்தம் இல்லை. வீணாக இப்படி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசிக்கொண்டு அவர்கள் படித்தவர், நல்ல வழக்கறிஞர், என்னை விட மூத்தவர் என்று வைத்தால் கூட இப்படி சர்ச்சைக்குரிய பேச்சுகளை பேசி அவருடைய தரத்தை, அவருடைய அந்த அரசியல் ஞானத்தை குறைத்துக் கொள்கிறார். அப் அப்படித்தான் இப்பொழுது அவர் சொல்லி வருகிற கருத்துக்கள் எதிர்வா எதிர்மறை கருத்துக்களாகவே இருக்கிறது. எனவே எதையும் திட்டமிட்டு, அதாவது நன்றாக யோசித்து சிந்தித்து ஆராய்ந்து ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.